Hi guys, இந்த காமராஜர் மேட்டரில் ஏன் எல்லாரும் டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க?
நம்ம தம்பிடா. என்ன கேட்ட?
இல்லை, இதுக்கு போய் எதுக்கு டென்ஷன் ஆகிக்கிட்டு அப்படின்னு.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
இந்த மேட்டரில் எத்தனை பேர் டென்ஷன் ஆனீங்கன்னு தெரியாது. ஆனால் எனக்கு மட்டும் இந்த மேட்ரு கேள்விப்படும் போது எப்படி ஃபீல் ஆகுது தெரியுமா?
எப்படி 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 எப்படி?
ஏன் சார் அழுகுறீங்க?
மகாத்மா காந்தி செத்துட்டாராண்டா. பின்ன கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக காமராஜருக்கு எதிரான நரேட்டிவை சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணி மக்கள் மைண்டை எப்போவோ மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க. இப்போ அதை ஸ்டேஜில் பேசி ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதானே தவிர இதில் புதுசாக ஃபீல் பண்ணலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ கைஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பஞ்சாயத்தான இந்த காமராஜர் மேட்டருக்காக முன்கூட்டியே நம்ம மண்டையில் எப்படியெல்லாம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா,
ஒருத்தரை டிஃபேம் பண்ணணும்னா அவரை பற்றின நெகட்டிவான விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணணும். ஆனால் அதான் இல்லை, ஒருத்தரை பாராட்டி பேசி கூட அவரை டிஃபேம் பண்ண முடியும் தெரியுமா உங்களுக்கு?
இல்லையே சித்தப்பு.
இதை பார்த்துட்டு வாங்க.
காமராஜர் வந்து செயின் ஸ்மோக்கர். காரில் வந்து மெயின் ரோட்லலாம் வந்து ஒழுங்காக உட்காந்து சிகரெட் பிடிச்சிட்டே வருவார். ஊர் வரும்போது உள்ள குனிஞ்சு உட்காந்துக்குவார். நான் வந்து காமராஜரே வந்து சிகரெட் பிடிக்கிறாரு, இப்போ நம்ம பிடிச்சா என்னன்னு இருந்தாலும் அவன் மனசு கிடக்கூடாது.
காமராஜர் காரில் போகும்போது சிகரெட் பிடிச்சிக்கிட்டே போவாராமா. ஊர் வந்தவுடனே குனிஞ்சி உக்காந்து சிகரெட் பிடிப்பாராமா. ஏன்னு கேட்டால் ஊரில் இருக்கிற யாரும் அவரை பார்த்து கெட்டு போயிடக்கூடாது பாருங்க, அதனால அப்படி பண்ணுவாராம். பா, காமராஜருக்கு எவ்வளோ பெரிய மனசு. அதனால தான் அவர். ஏ இரு, இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாரு?
புரியல.
ஓ, காமராஜர் ஒரு செயின் ஸ்மோக்கர் அப்படிங்கிறத இன்டைரக்டாக நம்ம மண்டையில் இன்ஜெக்ட் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு பாசிட்டிவாக ஒரு ஃப்ரேமும் போடுறாரு. பரவாயில்லையப்பா, நல்ல டெக்னிக்காக இருக்கேன்.
இந்த இளவுக்கு தான் மனுஷ பதர்களோட பேச்ச நிப்பாட்டி 500 வருஷம் ஆச்சு. என்ன ஏமல வம்பு கிழக்கிய?
அதுவும் இந்த உருட்டை எவ்வளவு நேக்காக நரேட் பண்ணுறாருன்னு பாருங்களேன்.
ஊர் வரும்போது உள்ள குனிஞ்சு உட்காந்துக்குவார். அப்போது என்ன தலைவர், நீங்கள் அதனால் என்ன சிகரெட் பிடிச்சிட்டு தானே வரீங்க? நான் வந்து காமராஜரே வந்து சிகரெட் பிடிக்கிறாரு, அப்போ நம்ம பிடிச்சா என்னன்னு அந்த ஊரில் இருக்கிற
காருக்குள்ளே குமிஞ்சி உட்காந்து சிகரெட் அடித்தாராம். கூட இருந்தவர் ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்டாராம். என்னை பார்த்து யாரும் கெட்டு போயிடக்கூடாதுல்ல அப்படின்னு இவர் சொன்னாராம். அப்போது ஒரு காருக்குள்ளே இருந்த 2 பேருக்குள்ளே நடந்த கான்வர்சேஷன் இது, அப்படி தானே?
Double idli, double idli.
சரி, கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டதெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டாக உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ வேலை பார்த்த ஏதாவது ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இது ஏதாவது புக்கில் எழுதி வச்சுருக்காங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
இல்லை அந்த காருக்குள்ளேயே இருந்தவர் இது எங்கேயா கோட் பண்ணியிருக்காரா?
இல்லைங்க.
இல்லை காமராஜரே இது எங்கேயாவது சொல்லியிருக்காரா?
இல்லைங்க. இல்ல.
ஆக மொத்தத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கான எந்த ரெஃபரன்ஸும் கிடையாது.
ஆமா, இல்ல, அதுக்கு என்னப்ப?
ஆனால் இவங்களோட இந்த டெக்னிக் கூட ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. இந்த வீடியோவோட கமெண்ட்ல ஒருத்தர் காமராஜர் அடுத்தவர் நலன் மீது எவ்வளவு அக்கறை கொண்டிருந்தார் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது அப்படின்னு ஃபயர் விட்டு வச்சிருக்கிறாரு.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
காமராஜரோட கேரக்டரில் தீய வச்சுட்டாங்க. இப்போ அடுத்ததா அவருடைய கவர்னன்ஸில் கையை வைக்கணும்ல, அதையும் பண்ணிட்டாங்க. பார்த்துட்டு வாங்க.
காமராஜர் எல்லாம் செஞ்சாரு, சரிதான். காமராஜர் ஆட்சியில் எல்லாம் வந்து நேர்மையா இருந்தாங்க, எளிமையா இருந்தாங்க, சரிதான். ஆனா காமராஜர் காலத்துல யாரெல்லாம் அரசியல்வாதியா இருந்தாங்க?
காமராஜர் பீரியட்னாலே நேர்மையாக இருந்தாங்க அப்படின்றத பற்றி தான் எல்லாரும் பெருமையாக பேசுவாங்க.
ஆனால் அது பொறுக்க முடியாமல் என்னென்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன்.
kamarajar ஆட்சியில் எல்லாம் வந்து நேர்மையா இருந்தாங்க, எளிமையா இருந்தாங்க, சரிதான். ஆனா kamarajar காலத்துல யாரெல்லாம் அரசியல்வாதியா இருந்தாங்க? இவங்க எல்லாரும் போய் மாடியில நின்று பார்த்தா அவங்க கண்ணுக்கு அந்தாண்ட தெரிகிற 3 பக்கம் தூரத்துக்கும் உள்ளதெல்லாம் அவங்களோட இடம், அவங்களோட ஊர். அவங்க ஏன் ஊழல் பண்ணோம்?
பணக்காரங்க எல்லாம் அப்போ பாலிடிக்ஸில் இருந்ததால தான் எல்லாரும் நேர்மையாக இருந்தாங்களாமா. ஓ, அப்போ பணம் இல்லாதவங்களாம் பிட் பாக்கெட் அடிக்கிறவனா என்ன? அதுவும் வடக்க வாண்டையாறு, மேக்க மூப்பனாறு, மதுரையில் மோகன்லால், சண்டைக்கோழி ராஜ்கிரன்னு லிஸ்ட்டு போட்டு வேறு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இந்த பக்கம் வாண்டையாரு, அந்த பக்கம் வடாஜிமங்கலம் முதலியாரு, இந்த பக்கம் கபிஸ்தலத்தில் மூப்பனாரு, அவங்க ஏன் ஊழல் பண்ணோம்?
சரி, ஓகே, இவங்கெல்லாம் பணக்காரவங்க, அதனால ஊழல் பண்ணலன்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறீங்க. சரி, அப்போ kamarajar என்ன கலிஃபோர்னியாவில் எஸ்டேட்டும் கரீபியன் சீல 4 கப்பலுமா வாங்கி விட்டு வச்சிருந்தாரு?
ஆமா, மறந்தே போச்சுடா.
அதுவும் எளிய மக்கள் பாலிடிக்ஸுக்கு வந்து கொஞ்சம் பணம் பார்த்துட்டு அதெல்லாம் ஊழலா அப்படின்னு சொல்லி கரப்ஷனுக்கு முட்டி தேய முட்டு கொடுக்குறாரு.
இவ்வளோ பெரிய பண்ணையார்களை எதிர்த்து போட்டி போடுறதுக்கு, அவர்களோட செலவை, அவர்களுடைய பணத்தை, அவர்களுடைய பராக்கிரமத்தை எதிர்த்து போராடுறதுக்கு அங்கங்கே கை நீட்டி வாங்குற காசு வாங்குற ஆளு இவர் ஊழல்வாதியா?
கரப்ஷனே தப்பு, அதுல என்ன எளிய மக்கள் வேணும்னா எக்கனாமிக்கலி பேக்வேர்டு செக்ஷனுக்கு ஊழல் பண்ணுறதுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்போமா? Reservation for corruption to economically backward section நல்ல திட்டமாக தான் இருக்கும் போலியே.
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
சிகரெட் பிடிப்பாருன்னு சொல்லி அவர் கேரக்டரை க்ளோஸ் பண்ணியாச்சு. பணக்காரங்களை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாருன்னு சொல்லி அவர் கவர்னன்ஸையும் டிஃபேம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக அவருடைய பொலிட்டிக்கல் லெகசியை, காமராஜருடைய பப்ளிக் லைஃபையே பஞ்சர் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய குண்டு ஒன்றா டமால்னு தூக்கி போட்டாங்க.
ஐயா இதை நீங்க நக்க மறந்துட்டீங்க,
ஓட்டு வாங்குறதுக்கு பணம் கொடுக்குற ஒரு இந்த கலாச்சாரத்தை kamarajar காலத்துல தான் தொடங்கினாங்கன்னு சொன்னாங்களே, அது உண்மைங்களா?
ஒரு தொகுதியில் ஓட்டுக்கு 5 ரூபா கொடுத்தாங்க.
ஓட்டுக்கு 5 ரூபா கொடுத்து கேஷ் ஃபார் ஓட்டு கல்ச்சரை ஆரம்பிச்சு வச்சதே kamarajar தானாமா. ஓட்டுக்கு காசு கொடுக்குற கல்ச்சரை kamarajar ஆரம்பித்து வச்சாரு, ஓகே. அதை கண்டினியூ பண்ணுறது யாரு? நீங்கள் சொல்லவே இல்லையே.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஆனால் kamarajar மட்டும் இப்போ உயிரோடு இருந்திருந்தா அவரை பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும். ஏன் சார் இதுக்கா இவங்களுக்கு சத்துணவுலாம் போட்டு படிக்க வச்சிங்க? என்ன இப்படி காமராஜரை எல்லாரும் டிஃபேம் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கண்டென்ட் ரெடி பண்ணுறதுக்காக ப்ரௌஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நல்லா கடுப்பேற்றுற மாதிரி வேற ஒரு வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுருச்சு.
ஏண்டி ராஜா, என்னாச்சு?
காமராஜரை விடுங்க, அப்துல் கலாமே கார்ப்பரேட் ஸ்கூல்ஸோடைய கைக்கூலி தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு இங்கே ஒருத்தர் ஸ்டேஜ் போட்டு பேசிகிட்டு இருக்காரு.
ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா
கைப்புள்ள.
abdul kalam என்ன பண்ணாரு? மாணவர்களை போய் பார்த்தாரு. எந்த மாணவர்களை பார்த்தாரு? சின்ன பிள்ளைகளை பார்த்தாரு இல்ல, தனியார் பள்ளி பிள்ளைகளை பூரா போய் பார்த்தாரு.
abdul kalam ரெகுலராக ஸ்கூல்ஸுக்கெல்லாம் விசிட் பண்ணுவார், ஸ்டூடெண்ட்ஸை ரெகுலராக மீட் பண்ணிகிட்டே இருப்பார். ஆனால் இது பொறுக்காமல் அவர் ப்ரைவேட் ஸ்கூல் பசங்களை மட்டும்தான் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி வைத்தறிச்செல்லாம் வாமிட் எடுத்துகிட்டு இருக்காரு.
சொல்றேன்.
என்ன பூரா வன்மம்.
அதுவும் பெரிய புலனாய்வு புலி மாதிரி அவர் பேசுகிற டோனை கொஞ்சம் நல்லா வாட்ச் பண்ணுங்களேன்.
மாணவர்களை போய் பார்த்தாரு. எந்த மாணவர்களை பார்த்தாரு? சின்ன பிள்ளைகளை பார்த்தாரு? இல்ல, தனியார் பள்ளி பிள்ளைகளை பூரா போய் பார்த்தாரு.
abdul kalam மாணவர்களை போய் பார்த்தாரு. எந்த மாணவர்களை போய் பார்த்தாரு? தனியார் பள்ளிக்கூட மாணவர்களை போய் பார்த்தாரு. ஹே ஏன் பள்ளி ப்ரோ போகிற போக்கில் கீழே போட்டு போறீங்க பாருங்க. You dropped your brain bro, எடுத்துகிட்டு போங்க. அதுவும் எவ்வளவு நக்கலாக ஐயாவுக்கு அரசு பள்ளி மாணவர்களை போய் பார்க்கறதுக்கு நேரம் கிடையாது, அதனால நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாமுக்கு ஈக்குவலாக இவரே வச்சு புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு.
ஐயாவுக்கு நேரம் இல்லை, அரசு பள்ளி பிள்ளைகளை போய் பார்க்கறதுக்கு நினைச்சிட்டு நான் என்ன செய்வேன்னா, abdul kalam ஐயா விட்ட இடத்துல தொடருவோம், நம்ம அரசு பள்ளி பிள்ளைகளை போய் பார்ப்போம்னு நினைப்பேன்.
ஸ்கூல் ஸ்கூலாக போய் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ண போகிறாரு. செஞ்ச வேலைக்கு ஜீ தமிழ்லேருந்து துரத்தி விட்டாங்க. இப்போ அடுத்து ஸ்கூல் பசங்க மண்டையை கழுவுறதுக்கு கிளம்பிட்டாரு.
ஊர்ல எவனுக்கோ.
நம்ம டேடியாரை தவிர வேறு எந்த லீடரை நீங்கள் பாராட்டி பேசுனீங்கனாலும் சரி, ஒரு சைட்லேருந்து மட்டும் புகைச்சல் வந்துக்கிட்டே இருக்குது. நான் என்ன கேட்குறேன், உங்கள் டேடியாரை மட்டும்தான் ப்ரமோட் பண்ணோம், மற்ற எல்லா லீடரையும் டிஃபேம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதை ஏன் உட்காந்து ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருக்கீங்க? மொத்தமாக ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள். அதில் kamarajar சிகரெட் பிடிப்பார், கக்கன் கள்ளக்கடத்தல் பண்ணுவார், ராஜாஜி ரம்மி விளையாடுவார், வஉசி வயிற்று பொழப்புக்காக கைத்து மேலே நடப்பார், அப்புறம் வேற யார் இருக்கா, ராஜராஜ சோழன் முட்டு சந்தில் உட்காந்து துண்டுபிடி அடிப்பாருன்னு இப்படி மொத்தமாக ஒரே புக்காக போட்டு ப்ரொபகேட் பண்ணிங்கன்னா ஒரேடியாக சோழியை முடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்ல. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாரும் பண்ணிருங்க. அண்ட் வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க உடனடியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் அப்புறம் அந்த சூப்பர் thanks. நம்ம ரிசர்ச் வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அதில் வர ஆப்ஷன் அனபிள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ரிசர்ச் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நான் உத்தரவு வாங்கிட்டுமா?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.